சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மீது வழக்கு தொடுத்த சிவபெருமான் அந்த வழக்கை எப்படி வென்று எடுக்கிறார் என்பது சேக்கிழார் சுவாமிகள் ரொம்ப தெளிவாக இந்த நீதிமன்ற நடைமுறைகளுக்கு ஏற்ப அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார் நம்முடைய புராணத்தில். அந்த பகுதிகளை தான் நம்ம இதில் பார்க்கிறோம். முதல்ல இந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பகுதிகள்லாம் அமைந்திருக்கு. அந்தணர் அவையின் மிக்கார் மறையவர் அடிமையாதல் இந்த மாநிலத்தில் இல்லை என் சொன்னாய் ஐய என்றார். வந்தவாறு இசைவே என்றோ வழக்கு இவன் கிழித்த ஓலை தந்தைதன் தந்தை நேர்ந்தது என்றனன் தனியாய் நின்றான் அப்படின்னு பாட்டு. இதில் முதல்ல இந்த கேஸ்க்கு முகாந்திரம் இல்லைங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அடிப்படையில் சுந்தரம் சுவாமி திருமணத்திலேயே சொல்லிட்டார், திருமண பந்தல்லே சொல்லிட்டார், அந்தணர் ஆசில் அந்தணர் மற்றொரு அந்தணருக்கு அடிமையாதல் பேச கேட்டனம் இன்று பித்தனோ மறையன் அப்படின்னு. அங்கேயே அப்படின்னு சொன்னால் இது முகாந்திரம் இல்லாத வழக்கு. ஏன்னா ஒரு கேஸு போய் நம்ம ஒருத்தர் மீது தொடுக்கிறோம் அப்படின்னா கோர்ட்லேயே தெரியும். இப்போ கீழே நான் ஒரு நாள் சொன்னேன் ஒரு வகுப்பில், இப்போ கீழ் கோர்ட்டில் தீர்ப்பானது தீர்ப்பான ஒரு தீர்ப்பை அப்பீல் பண்ணி மேல் கோர்ட்டுக்கு போகிறோன்னா நீங்கள் ஏன் அப்பீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் காட்டணும். அப்போ தான் அந்த கேஸை எடுத்துப்பாங்க விசாரிக்கிறதுக்கு. ஏன்னா கீழே தீர்க்கப்பட்ட ஒரு வழக்கை அகெயின் அது விசாரிக்கிறதுக்கு அவன அவசியம் என்ன? அவங்க விசாரிக்கப்படாததோ அல்லது கை கொள்ளப்படாததோ கருத்தில் கொள்ளப்படாத சாட்சி ஏதாவது இருக்குதா அப்படின்னு நீங்கள் காமிச்சாதான் அப்பீலுக்கு எடுத்துப்பாங்க அந்த வழக்கை. அப்படி இல்லைன்னா அடிப்படையிலே முகாந்திரம் இல்லாதது அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. அது மாதிரி இங்கே அந்த ஜட்ஜ் பேனலில் இருக்கக்கூடிய அந்த அந்தணர்கள்லாம் சொல்கிறாங்க, அந்தணர் அவையன் மிக்கார், அவங்களாம் சொல்கிறாங்க மறையவர் அடிமையாதல் இந்த மாநிலத்தில் இல்லை அப்படின்ட்டார். என் சொன்னாய் ஐயா, என்ன ஆதாரமே அடிப்படை முகாந்திரம், இந்த லேக் ஆஃப் மெரிட் அப்படின்னு இன்றைக்கு கோர்ட் நடைமுறை வழக்கு வார்த்தைகள்ல சொல்றாங்க, லேக் ஆஃப் மெரிட் அப்படின்னதை. அப்போ என்ன ஆகும், அடிப்படை முகாந்திரமே கிடையாது இந்த வழக்குக்கு. இது ஆட்டோமேட்டிக்காக மோஷன் டு டிஸ்மிஸ், இது டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க அந்த கேஸை. இது விசாரிக்க வேண்டிய அவசியம், வழக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது இது. ஏன்னா அடிப்படை ஆதாரமே இதற்கு கிடையாது அப்படின்னு எடுத்த உடனே அந்த ஜட்ஜ் பேனலில் உள்ளவங்க சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லுகிறார். அந்தணர் அவையின் மிக்கார் மறையவர் அடிமையாதல் இந்த மாநிலத்தில் இல்லை. அதனால அந்தணர் இன்னொருவருக்கு அடிமையாகிறாருங்கிறது இந்த உலகத்திலே வழக்கம் இல்லை. அது உலகத்தில் நடைமுறை இல்லாத ஒன்றை நீங்கள் ஆதாரமாக அதை ஒரு விஷயத்தை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றத்துடைய நேரத்தை வீணாக்க வந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி வித்து பெனால்ட்டியோட டிஸ்மிஸ் பண்ணிடுவான் இன்றைக்கு இந்த கேஸ் வந்துச்சுன்னா. ஏன்னா நம்முடைய நவீன சட்டத்திலேயே மனிதர் மனிதருக்கு அடிமையாக முடியாது. இவன் எனக்கு அடிமைன்னு போய் கோர்ட்டில் போய் நீ நின்னீங்கனாலே கோர்ட் என்ன சொல்லும், முதல்ல இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்வதற்கு உரிமை உண்டு, யாருக்கும் யார் அடிமையாக இருக்க முடியாது. நீ என்ன எப்பேற்பட்ட கேஸை கொண்டு வந்து அறிவில்லாமல் என்கிட்ட வந்து நீ பேசுகிறாய், கோர்ட்டுடைய நேரத்தை வீணாக்குகிறாய்ன்னு சொல்லி அவனுக்கு பெனால்ட்டி கொடுத்து நீ கோர்ட்டு வழக்க கோர்ட் நேரத்தை வீணடிச்சுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுவான். அந்த மாதிரி தான் இந்த கோர்ஸுடைய அடிப்படை நிலை அதுதான். அதனால் மறையவர் அடிமையாதல் இந்த மாநிலத்தில் இல்லை என்று சொன்னாய் ஐயா என்றார். உடனே சாமி சொல்லுகிறார், அதற்கு அப்படி கிடையாது, நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் I have evidence, என்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் இருக்குது என்று சொல்லுகிறார். அதாவது அதுதான் இந்த முக்கியம். இந்த கோர்ட்டு நீதிமன்றங்கள் பார்த்தீங்கன்னா சில விதமான வழக்குகள் இப்படி நடைமுறையில் இல்லாதது இருக்கும். அதை புதுசாக தான் அதை பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு வழக்கத்தில் இல்லாத ஒரு வழக்கு நீதிமன்றம் பல பதிய பல வழக்குகளை கண்டிருந்த போதிலும் இப்படி ஒரு வினோதமான வழக்கை பார்த்ததில்லைன்னு தீர்ப்புலாம் சொல்லும் போது படிக்கிறாங்க பாருங்க தீர்ப்பு. அது மாதிரி இந்த வழக்கு ஒரு அடிப்படை முகாந்திரம் இல்லாத வழக்காக இருந்தாலும் இதற்கு ஆதாரம் இருக்கு என்று சுவாமி, அதாவது வந்திருக்கக்கூடிய வேதியவர் என்ன சொல்கிறார், ஒரு டாக்குமெண்ட் இருக்குங்கிறார். அதுதான் அந்த மையம். இது முகா நேரடியாக பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் மெரிட் மாதிரி தோணலாம், ஆனால் இதுக்கு முக்கியமான ஒன்று இருக்குது. அதை தான் சொல்கிறேன், அட்மிஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ். நீ இந்த வழக்கை எடுத்துக்கிறதுக்கு ஒரு மைய ஆதாரம் என்கிட்ட இருக்குது. அதை கிரெக்ஸ் ஆஃப் the case அப்படின்னு சொல்கிறாங்க இன்றைக்கு. கிரெக்ஸ்னா அது முக்கிய மையம் அதுதான். இதை ஒட்டி தான் வழக்கே நடக்க போகுது. அதாவது அந்தணர் அந்தணருக்கு அடிமையாக மாட்டான்னு நீ சொல்றீங்க, ஆனால் வழக்கே அதை பற்றி தான். அதனால அந்த கிரக்ஸ் ஆஃப் the கேஸே அதுதான். அதனால என்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. அது என்னென்னா டீட் ஆஃப் ஸ்லேவரி, அதாவது அதுதான் அடிமை ஓலை அப்படின்னு அதுக்கு பேர். பாண்ட் ஆஃப் செர்விட்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கான பாண்ட், இந்த மாதிரி அடிமையாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகள்லாம் இன்றைய நீதிமன்ற வழக்கங்களில் இருக்கக்கூடியது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை ஒட்டி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, அன்னைக்கு கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை வார்த்தை நம்ம வாயில வருது பாருங்க. ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழுவார் ஓடிப்போ வினை ஓடிப்போகுதல் வினை உண்மையே அப்படின்னார் அப்பர் சாமி. இந்த மாதிரி திருவண்ணாமலை நினைச்சாலே நமக்கு முக்தின்னார். நினைத்து தொழுவார் பாவம் திருக்கும் நிமலர் உரை கோயில். திருவண்ணாமலை சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பணையத்துக்கு போகிறதுன்னு ஒன்று உண்டு இன்றைக்கும். அதாவது இந்த மாதிரி தான். அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட்டு வட்டி தீர்ற வரைக்கும் இல்லை அமௌண்ட்டை கொடுக்குற வரைக்கும் அந்த வீட்டிலேருந்து ஒரு ஆள் போய் அந்த ஊரில் அந்த வீட்டில் வேலை செய்யணும். ஸோ இதுக்கு பேர் தான் நம்ம இன்றைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அந்த கொத்தடிமைன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த கொத்தடிமைங்கிறது சம்பளமே கொடுக்காம காசே கொடுக்காம வேலை வாங்குறது. இந்த பணையம்ங்கிறது குறிப்பிட்ட காசை கொடுத்துட்டு வேலைக்கு வச்சுக்கிறது. அப்படி அதை கொடுக்குற வரைக்கும் இவங்க வேலை செஞ்சாகணும் அப்படிங்கிறது மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இன்றைக்கும் வழக்கத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம டீட் ஆஃப் ஸ்லேவரி அப்படின்னு அந்த ஒப்பந்தங்களுக்கு பேர். அப்படி ஒரு டாக்குமெண்ட்டை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சுவாமி சொல்லுகிறார். வந்தவாறு இசைவே அன்றோ வழக்கு, இவன் கிழித்த ஓலை. இவன் கிழிச்சான், ஒரு ஓலை கிழிச்சான் பார்த்தீங்களா, அந்த ஓலை தான் இதுக்கு ஆதாரமே.
இப்போ அந்த கோர்ட்டில் என்னென்னா சுந்தரமூர்த்தி சாமி கொஞ்சம் சப்போர்ட்டாக தான் அந்த ஜட்ஜ் பேனல் இருக்குது இது வரைக்குமே. எப்படி திருமணத்தில் சுந்தரமூர்த்தி சாமி சப்போர்ட்டாக இருந்தாங்களோ, நான் அடிப்படை முகாந்திரம் இல்லாத பொழுது அந்த வா பிரதிவாதிக்கு அனுகூலமாக தான் இருப்பாங்க. அப்போ அப்படி தான் இருக்குது. ஆனால் இவன் கிழித்த ஓலைன்னு சாமி மென்ஷன் பண்ணுறாரு பாருங்க. நான் வைத்திருந்தேன் ஒரு டாக்குமெண்ட்டு, அந்த டாக்குமெண்ட்டை இவன் கிழிச்சிட்டான், அப்புறம் நான் எப்படி ப்ரூஃப் பண்ண முடியும் அப்படிங்கிறது மாதிரி சாமி கேட்குறார். தந்தைதன் தந்தை நேர்ந்தது, இவங்க தாத்தா எழுதி கொடுத்த ஓலை அது. ஸோ அதில் ஏதோ மேட்ரு இருக்குது. அப்போது என்றனன் தனியாய் நின்றான். ரொம்ப அழகான வார்த்தை போட்டார். ரெண்டு அர்த்தம் அந்த இடத்துல. இந்த கோர்ட்டில் இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு பக்கத்தில் தான் எல்லாரும் இருக்காங்க. ஈவன் இந்த ஜட்ஜ் பேனல் எல்லாரும் சுவாமி பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. சிவபெருமானுக்கு யாருமே இங்கே சப்போர்ட்டர் கிடையாது இந்த கோர்ட்டுக்கு, இந்த கேஸ்க்கு. அதனால் தனியாய் நின்றான். ரெண்டாவது, ஊழிக்காலத்தில் இவர் தான் தனியாய் நின்றான். வருங்கடல் மேலே எம்மிறை நல் வீணை வாசிக்குமே சங்காரகர்த்தாவாகிய முதல் தனியாய் நின்றானாய் சிவபெருமான் அப்படி சொன்னார் என்று இந்த பாடலுக்கு அர்த்தம். இந்த பாட்டு விளங்குச்சா எல்லாருக்கும்? இந்த பாட்டு விளங்குச்சா? அடுத்த பாட்டு. உடனே ஜட்ஜ் பேனல் அந்த பேசலாங்க, நான் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குற நிறைவில் கொஞ்சம் உங்கள் சந்தேகத்தை குறித்து வச்சுங்க, நிறைவில் கொடுக்குறேன். இந்த பாட்டில் கேஸ் முடிச்சோடனே சொல்கிறேன். ஐ மீன் இந்த விஷயங்கள்லாம் பேசணுன்னே சொல்கிறேன். அப்போது இசைவினால் எழுதும் ஓலை காட்டினான் ஆகில் இன்று விசையினால் வலிய வாங்கி கிழிப்பது வெற்றியாமோ? தசையெல்லாம் ஒடுங்க மூத்தான் வழக்கினை சாரச் சொன்னான். அசைவில் ஆரூரர் எண்ணம் என் என்றார் அஸ் அவையின் மிக்கார். இப்போ ஒட்டுமொத்த அவையை யார் பக்கம் திருப்பிடுச்சு? கோர்ட்டுக்கு முன்னாடி. இந்த கோர்ட் நல்ல கோர்ட், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க உடனே முதல்ல முகாந்திரம் இல்லை, அதனால இது மோஷன் டு டிஸ்மிஸ் நினச்சாங்க. அடுத்து இவர் என்கிட்ட ஒரு ஓலை இருந்தது, அதில் சம்திங் is there அப்படின்னு காமிச்ச உடனே இந்த ஓலை எங்கன்னு கேட்டால் அதை கிழிச்சிட்டான் இவன்னு சொன்ன உடனே உடனே ஜட்ஜ் பேனல் சுந்தரமூர்த்தி சாமியை பார்த்து கேட்குறாங்க, இசைவினால் எழுதும் ஓலை காட்டினானாகில் இன்று விசையினால் வலிய வாங்கி கிழிப்பது வெற்றியாமோ? அது சரியா வருமா? ஏன்னா இது வரைக்கும் அந்த லேக் ஆஃப் மெரிட்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த கேஸை இப்போ என்ன ஆகுதுன்னா எஸ்டாப்ளிஷிங் பிரைமா ஃபேசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரைமா ஃபேசினா முகாந்திரம் உடைய வழக்கு. ஒரு முகாந்திரம் இருக்குது இதுக்கு. அது என்ன, இவர் கிழிச்சதே ஒரு முகாந்திரம் தானே, அதனால நீ கிழிச்சது தப்பு முதல்ல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ இதுவே ஒரு இனிஷியல், இதுக்கு இனிஷியல் எவிடன்ஸ் ஆகிடுது. நீ அந்த அந்த முதல்ல அந்த அந்த ஓலை சரியா தப்பா அப்படிங்கிறத விட்டுரு, அதை நீ கிழிச்சதே முதல்ல என்ன ஆயிடுதுங்க, வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளத்தக்க ஒரு ஆதாரத்தை கொண்டதாக ஆகிவிடுகிறது அப்படின்னு பேசுகிறாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கார் சுந்தரர். ஒன்று, ஓலையில் உள்ள விஷயத்தை, ரெண்டு விஷயம் பண்ணணும் இவர். ஒன்று, ஓலையில் உள்ள விஷயம் தப்பு அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும். ரெண்டாவது, கிழிச்சிட்டாரு, அதனால அதுக்குள்ள பதிலையும் இவர் சொல்லி ஆகணும். ஸோ அதனால் இப்போ வாதி கொடுத்த அந்த வழக்கை பிரதிவாதி மேலே சுமையாக கொடுக்குறாங்க, அவர் அதை ப்ரூஃப் பண்ண வேண்டிய சூழல் வந்து போச்சு. அதனால் அவரை பார்த்து கேட்குறாங்க. இதைத்தான் அசைவில் ஆரூரர் எண்ணம் என், உங்கள் எண்ணம் என்ன, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படி இந்த இந்த கிழிச்சதை பற்றி இப்படி பேசுகிறாரே இந்த முதியவர், இது என்ன முறை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா. அதை தான் shifting the burden of proof. பேர்டன்னா சுமை, அந்த வாதி கொடுத்த சுமையை இது வரைக்கும் சுந்தரர் மேலே பிரச்சனை இல்லைங்கிறது மாதிரி இருந்ததை இப்போ ஜட்ஜ் பேனல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் நீ சொல்லு, இதுக்கான காரணத்தை சொல்லு, நீ ஏன் கிழிச்ச அதை சொல்லு அப்படி ஒரு கேள்வி கேட்கும் பொழுதே இது வழக்கு விசாரணை தொடங்கி விட்டது என்ற அர்த்தம். இதுதான் it's a initial evidence. அதுதான் அவர் கிழிச்சதே ஒரு முக்கியமான எவிடன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன சொல்கிற விரும்புறீங்க அப்படின்னு சுந்தரர்கிட்ட கேட்குறாங்க ஜட்ஜ் பேனலில். அதுக்கு சுந்தரம் சாமி என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம். உடனே ஜட்ஜ் பேனலை பார்த்து சொல்கிறார், your honour அப்படின்னு கூப்பிட்றாங்க இல்லையா, your honour அப்படிங்கிறான் பாதி பேர். அது அன்னைக்கு your honour, மேன்மை தக்கவர்களே, மாட்சிமை பொருந்தியவர்களே என்று நீதிபதிகளை பார்த்து கேட்கறது மாதிரி, அனைத்து நூல் உணர்ந்தீர், எல்லாம் படித்தவங்க நீங்கள், சகலாகம பண்டிதர், சகலாகம வேத சிவாகம பண்டிதர்கள் நீங்கள் எல்லாம் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, நியாய தர்க்க சாஸ்திரங்கள்லாம் படிச்சிருக்கிறீங்க. அப்படி அனைத்து நூல் உணர்ந்தீர். இன்றைக்கு நவீன வார்த்தையில் சொல்லணும்னா உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அது அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் எல்லாம் படிச்சிருக்கீங்க. நீங்கள் படித்த வேதங்கள்ல ஆகமங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ஆதிசைவ அந்தணர் இன்னொரு அந்தணருக்கு அடிமைன்னு இருக்கா அப்படின்னு கேட்குறார் சுந்தரம் சார். இவர் தன்னுடைய அவர் கொடுத்த அந்த ப்ரூஃபையே இப்போ தப்புன்னு சொல்கிறதுக்கு, ஏன்னா கருத்து அது முகாந்திரம் இல்லைங்கிற வழக்கை திரும்பவும் அது முகாந்திரம் இல்லாதுங்கிறத ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணுறார் ஆதி அப்படி சுந்தரம் சாமி. அனைத்து நூல் உணர்ந்தீர் ஆதிசைவன் என்று அறிவீர். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஏன்னா ஊரில் பெரிய குடி இல்லையா, பக்கத்தில் நரசிங்கமுனையர் வீட்டுக்குள்ள செல்ல பிள்ளை இவர். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, இவர் நரசிங்கமுனையர் வீட்டு பிள்ளைன்னு சொல்லிக்கல, ஆதிசைவர்னு தான் சொல்லிக்கிறார் இவர். ஏன்னா அது ரொம்ப முக்கியம் இல்லையா, ஏன்னா அவர் சத்திரியராருன்னு சொல்லிக்கிட்டாருனாக்கா அது அடிமையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆயிடும். அல்ல ஆதிசைவன் என்று அறிவீர், என்னை தனக்கு வேறு அடிமை என்று இவ் அந்தணர் சாதித்தானே. நான் இவனுக்கு அடிமைன்னு இந்த அந்தணன் வந்திருக்கக்கூடிய இந்த அந்தணன் சொன்னான்னா மனத்தினால் உணதற்கு எட்டா மாயை அப்படின்னா.
இது வந்து யாராலையும் இதுக்கு என்னன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறார். அதாவது மனத்தினால் உணர்தற்கு எட்டா மாயை என் சொல்லுகேன் யான் எனக்கு இது தெளிய உண்ணாது என்றான் என் நம்பிக்கான். அதாவது என்ன சொல்ல வரா, சரி அவர் ப்ரூஃப் வச்சிருந்ததாவே இருக்கட்டுமே, நான் அதை கிழிச்சதாவே இருக்கட்டுமே, ஆனால் அந்த ப்ரூஃபில் இருந்த கண்டென்ட் என்ன, அதுவே முதல்ல தள்ளத்தக்கது தானே, அது எப்படி இது செல்லுபடியாகும்? இதைத்தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நடைமுறை, அந்த நீதிமன்ற நடைமுறையில் வாய்ட் அப் இனிஷியோ, அதாவது தொடக்கத்திலேயே அவாய்ட் பண்ணத்தக்கது இது அப்படின்னு அந்த உள்ள கண்டென்ட்டை திரும்ப பேசுகிறார். அது இன்னொரு விஷயம், அது அல்ட்ரா வைரஸ் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர், சமூகத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒன்று, சமூகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாததை நாம் போய் கோர்ட்டில் இதை எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு நீதி கேட்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ அதன்படி இந்த டாக்குமெண்ட்டில் நான் கிழிச்சது தப்பாக இருந்தாலும் இந்த டாக்குமெண்ட்டில் இருந்த விஷயம் தப்பு தானே, அவங்க கே கிளைம் பண்ண நினைக்கிறது தப்பு தானே அப்படிங்கிறார். அல்லது டெனியல் ஆஃப் எக்ஸிக்யூஷன், இதை சட்டப்படி செல்லாது இது. ஸோ அதுக்கப்புறம் இதை எப்படி நீங்கள் விசாரிக்க முடியும்? அதனால் அவனுடைய ஓலை தப்பு, அதை நான் கிழிச்சனா கிழிக்கலையாங்கிறத விட்டுருங்க. அதை அடுத்து அதுக்கு வேணால் நான் ஃபைன் கட்டிட்டு போகிறேன், அதுக்கு வேணால் எனக்கு தண்டனை கொடுங்க, ஒரு வாரம் ஜெயில் கொடுங்க, ஏதாவது பண்ணுங்க, அதை பற்றி கவலை இல்லை எனக்கு. ஆனால் அந்த கிழிச்சதாக சொல்லப்பட்ட ஓலை என்பது இது வாய்ட் ஆப் இனிஷியோ, அது அதாவது லேட்டின் பயன்பாடு, அது தொடக்கத்திலேயே இது தள்ளத்தக்கது தானே அப்படின்னு சுவாமி சொல்லுகிறார் சுந்தரம் சுவாமி. அதை தான் மனத்தினால் உணர்தற்கு எட்டா மாயை, யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று இது, ஸோ வழக்கத்தில் இல்லாத ஒன்று. என்ன சொல்லுக, நான் என்ன சொல்ல முடியும் இதில், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார். எனக்கு இது தெளிய ஒண்ணாது, என்னால் வேற என்ன சொல்ல முடியும் சார் அப்படின்னு, எனக்கு இது தெளிய ஒண்ணாது என்றனன் எண்ணம் மிக்கான் என்று சொல்லுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. இந்த மூணு பாட்டும் விளங்குச்சுன்னா அடுத்த பாட்டுக்கு போகலாம். கண்டினியூட்டாக நான் முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு நான் திரும்ப ஒவ்வொரு பாட்டுக்கான சந்தேகங்கள் இருந்ததுன்னா நாம் பேசுவோம். அடுத்தது, அவ்வுரை அவையின் முன்பு நம்பியாரூரர் சொல்ல செவ்விய மறையோர் நின்ற திருமறை முனியை நோக்கி இவ்வுலகின் கண்ணி இன்று இவரை உன் அடிமை என்ற வெவ்வுரை எம் முன்பு ஏற்ற வேண்டும் என்று உரைத்து மீண்டும். அதாவது கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட் இவர் சொன்னார் இல்லையா, ஃபஸ்ட்டு எதை முகாந்திரமாக கொண்டு இந்த வழக்கை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சுவாமி சொன்னாரோ அதுவே தப்பு, அதனால் நீ அனதர் எவிடன்ஸை நீ எனக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி the burden of proof remains on the plaintiff. இன்னும் அந்த வாதி மேலே தான் இருக்குது, அவர் இன்னும் அந்த கேஸை சரியாக ஸ்டார்ட் பண்ணலை, ஏன்னா ப்ரூஃபே தப்பு அப்படிங்கிறாங்க. டிமாண்ட் ஆஃப் கொராபரேட் எவிடன்ஸ், நீ இன்னும் இந்த எவிடன்ஸ் பத்தலை, நீ கொடுத்த எவிடன்ஸ் வச்சு நாங்கள் அந்த வழக்கை நடத்த முடியாது, நீ வேறு வகையினாலே ஒரு உனக்கு அடிமை என்பதை உன்னால் காட்ட முடியுமா, நிரூபித்து காட்ட முடியுமா? ஏன்னா நீ கொடுத்துருக்கு, நீ காட்டுறதா சொல்லக்கூடிய ஓலைங்கிறது அது பார்க்கறதுக்கு முன்பாகவே அது தப்பாயிடுது, அதில் உள்ள கண்டென்ட் தப்பாகுது அப்படின்னு சொல்லுகிறார். அல்லது நீ சொல்றக்கூடிய கருத்து, அந்த ஓலை எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறீ இல்லையா, அந்த ஓலை உள்ள கருத்து நீயா எழுதிக்கிட்டு வந்ததாக இருக்கலாம், சட்டத்துக்கு புறம்பானதாக ஒன்றாக இருக்கலாம். ஸோ அதனால் அதை நாங்கள் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் வேறு ஏதாவது ஆதாரம் வச்சு நீ ப்ரூஃப் பண்ணி காமிங்கிறாங்க. அவ்வுரை அவையின் முன்பு நம்பியாரூரர் சொல்ல, அப்படி சுந்தரம் சாமிகள் சொல்ல, செவ்விய மறையோர், செவ்விய மறையோர்னா செவ்வை, செம்மைனா எப்போதும் நேராக இருக்கிறவங்க. செம்மையே திருநாளை கோவார்க்கும் அடியேன் திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட அப்படின்லாம் சொன்னாங்க பாருங்க திருநாவுக்கரசருக்கடியா. அது மாதிரி செவ்விய மறையோர் நின்ற திருமறை முனியை நோக்கி, அந்த சிவபெருமானை பார்த்து, இவ்வுலகின் கண், இந்த உலகத்துல நீ இன்று இவரை உன் அடிமை என்று வெவ்வுரை, வெவ்வுரைனா பொருந்தாதன்னு அர்த்தம். சர்ச்சி பேனல்ஸ்க்குமே இப்போ சுந்தரமூர்த்தி சாமி பக்கம் தான் இருக்கு அதான் ஆதரவு. இவர் என்ன சம்மந்தம் இல்லாமல் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு, ப்ரூஃபும் இல்லை, தப்பான ப்ரூஃப் வச்சிருக்காரு, அதான் வெவ்வுரைங்கிறாங்க. எம் முன்பு ஏற்ற வேண்டும், எங்களுக்கு முன்னாடி நீ ப்ரூஃப் பண்ணி காமிச்சின்னா மேற்கொண்டு நம்ம இந்த வழக்கை தொடரலாம் என்று சொல்லி மூன்று விஷயத்துல நீ இவர் உனக்கு அடிமைங்கிறதை எனக்கு நிரூபித்து காட்டு என்று கேட்கிறார்கள். ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்ற அயலார்தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் என்ன முன்னே மூச்சியிற் கிழித்த ஓலை படியோலை மூல ஓலை மாட்சியிற் காட்ட வைத்தேன் என்றனன் மாயை வல்லான் அப்படிங்கிறார் சேக்கிழார் சாமி. அது மூணு எவிடன்ஸ் கேட்குறாங்க. ஒரு விஷயம் நமக்கு உடமையானதாக இருந்ததுன்னா அது மூணு விஷயத்தை நம்ம கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணலாம். ஒன்று, அதை நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக காட்டுவது, அல்லது அது எனக்கு சொந்தம் ஆனால் யூஸில் இல்லைனாலும் அது எனக்கு தான் சொந்தங்கிறத டாக்குமெண்ட்டாக காட்டுறது, அல்லது இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேங்கிறத வேறு யாராவது சொல்கிறது, விட்னஸ். இதில் முதல்ல ஒரு ஆட்சியில்னா என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு சுந்தரமூர்த்தி சுவாமி பணியாளர்னு வச்சுப்போம். சுவாமிக்கு பணியாளராக இருந்தாருன்னா இவர் பணி செய்ததுக்கான ஆதாரம் அவர்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா. இவர் இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், வேலை பார்க்குற இடத்துல வந்து இவன் என்னுடைய வேலையாளர் தான் கிளைம் பண்ணுறாங்கன்னா நான் எப்படி வேலை பார்த்துருப்பேன், டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருப்பேன், ரெஜிஸ்டர்ஸில் எழுதியிருப்பேன், அல்லது சிசிடிவி இருக்கும், எதை வேணாலும் காமிக்கலாம். ஸோ இவங்க எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போனால் எங்களுக்கு கீழே தான் ஒர்க் பண்ணா அப்படி சம்பளம் கொடுத்த அந்த டாக்குமெண்ட்ஸ் எதை வேணாலும் காமிக்க முடியும். அப்போது அதன் மூலமாகவே எனக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இருந்தது, இவன் எனக்கு என்னுடைய ஆட்சி கீழே தான் இருந்தான் அப்படிங்கிறத நம்ம காட்டலாம். உதாரணத்துக்கு இப்போ கச்சத்தீவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்து போயிடுச்சு, ஆனால் நம்முடைய ஆட்சியில் இருந்தது முன்னாடி. அதை இப்போ நம்மக்கிட்ட ஆட்சி இல்லைனாலும் முன்பு இந்தியாவோட கீழே இருந்தது அப்படிங்கிறத நம்ம டாக்குமெண்ட் மூலமாக காட்ட முடியும்ல, முன்னாடி மேப்பில் காமிக்கலாம் இல்லையா. ஸோ அது மாதிரி ஆட்சியில் இருந்தது. அடுத்து ஆவணத்தில் அல்லது எழுதி கொடுத்தது, இன்னாருக்கு இது சொந்தம் அப்படிங்கிறது எழுதி கொடுத்தது, இதுதான் சாமி வச்சிருக்காரு கையில்.
மூணாவது, இது ரெண்டுமே இல்லை, யாராவது பார்த்துருக்காங்களா நீ அவருக்கு வேலை செஞ்ச அப்படிங்கிறத யாராவது பார்த்துருந்தாங்க, அவர் இவருக்கு உனக்கு அவர் உனக்கு வேலை செஞ்சாருங்கிறத யாராவது பார்த்துருக்காங்க, அவங்க வந்து சாட்சி சொன்னா கூட ஓகே அப்படின்னு சொல்லி இந்த மூணு விஷயத்தில் ப்ரூஃப் பண்ணி காட்டி ஏதாவது ஒன்றாவது காட்டுங்கிறாங்க. ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்ற அயலார்தங்கள் காட்சியில். இதில் எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஆட்சியில் இருந்தது சொல்ல முடியாது, ஏன்னா ஒரே இந்த ஊர் திடீர்னு தான் இன்னைக்கு திருவெண்ணெய்நல்லூர்ல தோன்றியிருக்கிறார். அப்புறம் எங்கிருந்து நான் ரொம்ப காலமாக இவரை வேலைக்கு வச்சிருந்தேன்னு சொல்ல முடியும், சொல்ல முடியாது. சாட்சியில்னா கைலாசத்துலேருந்து தான் கொண்டு வரணும். இப்போ கைலாசத்துலேருந்து பார்வதி அம்பாலை கொண்டு வரணும், முருகப்பெருமான் விநாயகர் அங்கேருந்து சிவகணங்கள் ஆட்சி வந்தால் தான் அவங்க தான் முன்னாடி இவருக்கு வேலை பார்த்தாங்கிறதுக்கு சாட்சி. அதனால அவங்க இங்கே வந்து சொல்ல முடியாது, சொன்னால் இவர் சிவபெருமான்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ என்ன ஒரே விஷயம், டாக்குமெண்ட். அகைன் இவர் டாக்குமெண்ட்டே சூஸ் பண்ணுறார். அதான் சொல்றார், ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி மற்ற அயலார்தங்கள் காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய். என்ன உடனே சாமி எதை தேர்ந்தெடுக்கிறாருன்னா, முன்னே மூச்சியிற் கிழித்த ஓலை. மூச்சுனா ரொம்ப கோபத்துல வேகமாக கிழித்த ஓலை படியோலை. இவன் இந்த ஓலையை பத்தி ஓலை சரியில்லை சரியில்லைன்னு சொல்றானே, அந்த ஓலையில ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது அந்தணர் அந்தணருக்கு அடிமையாகுதல் அப்படிங்கிறது உலகத்துல வழக்கம் இல்லைதான், ஒத்துக்கிறேன். ஆனா நான் வச்சிருக்கிற ஓலையில ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் அடுத்தது கோர்ட்ல காட்டும் போது சொல்லுகின்றேன் அப்படின்னு சொல்லுகிறார். இப்போ நான் அந்த கேஸுக்கு நான் இப்போ திரும்ப காட்ட போகிறது அந்த ஓலையைத்தான், டாக்குமெண்ட் ப்ரூஃபை தான் நான் காமிக்க போகிறேன். ஆனால் முன்னாடி இவன் கிழிச்சது படி ஓலை, செராக்ஸ். அதனால் அவன் ஓலை தான் இல்லையே, இது எதை வச்சு ப்ரூஃப் பண்ணுவான்னு இவன் நினச்சிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கான் அந்த சுந்தரன். ஆனால் அப்படி இல்லை, இந்த ஓலையில் ஒரு விஷயம் இருக்குது. அதோடைய மூல ஓலை, அந்த ஒரிஜினல் காப்பியை இடுப்பில் தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சுவாமி சொல்கிறார் சுந்தரம். ஏங்க ஒரு ஓலை தான் இருக்குது, கிழிச்சு போட்டார், திரும்பி எப்படி சார் இன்னொரு ஓலை கொண்டதார்? இவர் எல்லாத்தையும் செய்வார் இல்லையா, விச்சதன்றியே விளைவு செய்வான், விண்ணகம் மண்ணகம் முழுவதும் யாவையும் வச்சு வாங்குவான் வச்சு வாங்குவான் அப்படிங்கிறத வச்சு சொல்லுகிறார். மாயை வல்லான், எல்லாத்தையும் சுவாமி உண்டாக்குவார் இல்லையா மாயையில, அது சொல்லுகிறார். மாட்சியிற் காட்ட வைத்தேன் அப்படின்னு சொல்லுகின்றார். அப்போ அதான் வீக்னஸ். அப்போ திரும்ப அகைன் அவர் காட்டக்கூடிய அந்த ப்ரூஃபை இவர் டியூலி அட்மிட்டட், அதை எடுத்துக்கொண்டு திரும்பவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியா, வேற ஒரிஜினல் வச்சுருக்கீங்களா, அதை காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாங்க அந்த பேனலில் இருக்கிறவங்க. வள்ளையேல் காட்டு இங்கு என்ன மறையவன் வழி செய்யாமல் வழி செய்யாமல். சாமி சொல்கிறாரு, நான் என்னுடைய டாக்குமெண்ட் எடுத்து காட்டுறேன் சார், ஆனால் அந்த நிற்கிறார சுந்தரர் இதே மாதிரி தான் கல்யாணத்துலையும் பிடிச்சி கிழிச்செறிஞ்சிட்டார், இங்கேயும் பிடிச்சி கிழிச்சேரி. ஏன்னா நீங்கள் எல்லாம் ஏற்கனவே வந்ததுலேருந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. உங்கள் கேஸ் நீங்கள் போகிறதெல்லாம் ஒரு பக்கமாக அவனுக்காக ஆதரவாக தீர்ப்பு சொல்கிறது மாதிரி தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
நான் இப்போ எடுத்த உடனே அவன் பிடிச்சி ஓலையை கிழிக்காமல் இருந்தான்னா இந்த ஓலையை எடுத்து நான் வேணால் காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லுகிறார். வல்லையேர் காட்டி இங்கு என்ன மறையவன் வழி செய்யாமல் சொல்ல நீர் வல்லீராகில். அவன் வலிஞ்சு திரும்ப பிடிச்சி கிழிக்காம இருக்கிறதுக்கு சொல்ல முடியும் உங்களால் அப்படின்னா காட்டுவேன் என்று சொல்ல, செல்வனான் மறையோர் நாங்கள் தீங்குற ஒட்டோம். அங்கே இருக்கக்கூடிய நான்மறையவர்கள் செல்வ நான்மறையோர் ரொம்ப பெரியவங்க, அவங்கெல்லாம் தீங்குற ஒட்டோம், இந்த திரும்ப அவன் தப்பு செய்யறதுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் என்றார். அல்லல் தீர்த்து ஆளன் என்றார். ஆவணம் கொண்டு சென்றார். சரி, அவன் அவன் கிழிக்க மாட்டான் அப்படின்னா நான் காட்டுறேன்னு சொல்லி அந்த ஓலையை எடுத்து அந்த பேனல்கிட்ட இருக்கிறவங்கள்ட்ட ப்ரொசீட் பண்ணுறதுக்கு கொடுக்குறதுக்காக சப்மிட் பண்ணுறதுக்காக போகிறார். அதோடு நான் வகுப்பு இன்றைக்கு நிறைவு பண்ணுகின்றேன். ஏன்னா அதற்கு பிறகு மணி இப்போ எட்டு இருபது ஆயிடுச்சு. இப்போ பேசுகிறதுக்கெல்லாம் நண்பர்கள் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸ்லைடு அதோடு நிறைவாகி போச்சு. நிறைய பாட்டு இன்றைக்கி நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு நடந்தது, தீர்ப்பு வந்து அடுத்த வாரத்துக்கு புதன்கிழமை ஒத்திவைக்கப்படுகிறது. அது என்னங்கிறத நம்ம அடுத்த வாரம் புதன்கிழமையில பார்ப்போம். இப்போ சாம்பசிவம் ஐயா பேசுங்க.